நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள், இறைவன் உங்கள் உருவங்களையோ உங்கள் செல்வங்களையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்கள் உள்ளங்களையும் செயல்களையும் தான் பார்க்கிறான் அப்படிங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இது முஸ்லீமில் வந்து பதிவாயிருக்கிற ஹதீஸு. அப்போ அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூற கேட்டிருக்கிறேன், மறுமை நாளில் அனைவருக்கும் முதலில் இறைவன் பாதையில் வீர மரணம் அடைந்தவனுக்கு எதிராக தீர்ப்பு தீர்ப்பளிக்கப்படும். அம்மனிதன் இறைவனிடம் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்படுவான். பிறகு அவன் இறைவன் வந்து அவனுக்கு தான் அளித்த அருட்கொடைகள் அனைத்தையும் நினைவூட்டுவான். அப்போது அவனுக்கு தான் பெற்றிருந்த அருட்கொடைகள் அனைத்தும் நினைவுக்கு வரும். இறைவன் அம்மனிதனிடம் கேட்பானாமா, நீ உன் அருட்கொடைகளை பெற்று என்னென்ன பணியாற்றினாய் அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். அதற்கு அந்த மனிதன் கூறுவான், நான் உன் ஓப்புக்காக உன் மார்க்கத்தை எதிர்த்து போரிடுவோருக்கு எதிராக போரிட்டேன், இறுதியாக என் உயிரையும் கொடுத்து விட்டேன். இதை கேட்ட இறைவன் அவனிடம் கூறுவான், நீ பொய்யுரைக்கிறாய், மக்கள் உன்னை வீரன், துணிவு மிக்கவன் என புகழ வேண்டும் என்பதற்காக தான் நீ போரிட்டாய், வீரத்தை வெளிக்காட்டினாய், அதற்காக புகழையும் உலகத்திலேயே உனக்கு கிடைச்சிருச்சு என்பான். பின்னர் இறைவன் வந்து அந்த உயிர் தியாகியை தலைகீழாக இழுத்து சென்று நரகத்தில் எரியும்படி கட்டளையிட்டுவான். அந்த மனிதன் நரகத்தில் எரியப்படுவான். பிறகு மார்க்க அறிஞரையும் போதகரையும் இருந்த இன்னொரு மனிதன் இறை நீதிமன்றத்தில் வந்து நிறுத்தப்படும். அவன் குர்ஆனை கற்று தெளிந்த காரியாகவும் இருப்பான். அவனுக்கு இறைவன் தான் அளித்த அருட்கொடைகளை நினைவூட்டுவான். அவனுக்கு அருள் நலங்கள் அனைத்தும் நினைவுக்கு வரும். அப்போது அல்லாஹ் வந்து அவன்கிட்ட கேட்பான், இந்த அருட்கொடைகளை பெற்று நீ என்ன நற்செயல் புரிகிறாய் அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்வான் திருப்பி, இறைவா, நான் உனக்காக உனது தீனை கற்றேன், உனக்காகவே அதனை பிறருக்கு கற்பித்தேன், உனக்காகத்தான் குர்ஆனை ஓதினேன் என்று அம்மனிதன் கூறுவான். இதை கேட்ட இறைவன் வந்து என்ன சொல்லுவான், பின்வருமாறு கூறுவான், நீ பொய்யுரைக்கிறாய், மக்கள் உன்னை அறிஞர் என கூற வேண்டும் என்பதற்காக கல்வி கற்றாய், குர்ஆனை நன்கறிந்தவர் என மக்கள் உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக தான் குர்ஆனை ஓதினாய், அதற்காக வெறும் வெகுமதி வந்து உனக்கு உலகத்திலேயே கிடைச்சிருச்சு. பிறகு அவனை முகம் குப்புற இழுத்து சென்று நரகத்தில் எரியுங்கள் என கட்டளையிடப்படும். அவ்வாறு அவன் நரகில் எரியப்படுவான். உலகின் வசதி வாய்ப்புகள் பலவும் அளிக்கப்பட்டிருந்த மூன்றாவது மனிதன் இறைவனின் நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவான். அவனுக்கு எல்லா வகை செல்வங்களும் கொடுக்கப்பட்டிருந்தன. இறைவன் அம்மனிதனிடம் தான் அளித்த அருட்கொடைகள் அனைத்தையும் எடுத்து கூறுவான். அப்போது அவன், ஆம், இந்த அருட்கொடைகள் அனைத்தும் எனக்கு அளிக்கப்பட்டிருந்தன என ஒப்புக்கொள்வான். அப்போது இறைவன் அவனிடம் கேட்பான், என் அருட்கொடைகளை பெற்று நீ என்ன நல்வினை புரிந்தாய்? அம்மனிதன் சொல்வான், உன் உவப்பை பெற எந்தெந்த வழிகள் செலவழிப்பது உனக்கு விருப்பமானதோ அவ்வழிகளிலெல்லாம் நான் செலவு செய்தேன் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு அல்லாஹ் சொல்வான், நீ பொய்யுரைக்கிறாய், நீ இந்த செல்வங்கள் அனைத்தும் மக்கள் உன்னை வள்ளல் என புகழ்ந்து போற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நீ வாரி இறைத்தாய். அந்த வள்ளல் பட்டம் உனக்கு உலகத்திலேயே கிடைச்சிருச்சு. பிறகு அவனை முக குப்புற இழுத்து சென்று நரகில் இழுத்து செல்லப்படும், நரகில் அவன் வீசப்படுவான். மேற்சொன்ன மூன்று அறிவிப்புகளும் தெளிவுபடுத்தும் உண்மை இதுதான். மறுமை வாழ்வில் வந்து ஒரு நற்செயலில் புறத்தோற்றத்தை கொண்டு எந்த வெகுமதியும் கிடைத்து விடாது. அங்கு இறைவனின் திருப்திக்காகவும் ஓப்புக்காகவும் செய்யப்படும் நற்செயலை நற்கூலிக்குரியதாய் அளிக்கப்படும். ஏக இறைவனை விடுத்து மற்றவர்கள் மகிழ்ச்சி அடைய வேணும் என்பதற்காகவோ இல்லை மக்களிடம் வந்து உயர் மதிப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் ஒரு செயல் செயல்பட்டிருந்தால் அது அதற்கு வந்து இறைவன் பார்வையில் எல்லளவும் மதிப்பில்லை. அது வந்து அவ் எவ்வளோ பெரிய நற்செயலாக தென்பட்டாலும் சரி, மறு உலகில் அச்செயலுக்கு எந்த மதிப்பும் இருக்காது. இறைவனின் துலாக்கோலில் அது செல்லா காசாகத்தான் கணிக்கப்படும். மேற்கண்ட தன்மைகள் கொண்ட இறை நம்பிக்கை அங்கு ஒருவனுக்கு எந்த பலனையும் தராது. அத்தகைய வணக்கங்கள் எந்த புண்ணியமும் ஈட்டு தராது. யதார்த்த நிலை இதுதான். இதில் எவ்வித ஐயத்திற்கும் இடமில்லை. நிலைமை இல் இவ்வாறிருக்க பகட்டுக்காகவும் புகழாசைகளுக்காகவும் செயல்படும் உணர்வுகள் குறித்து நாம் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். அது வந்து பெரும் நாசத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவற்றுக்கு நாம் பலியாகி விடக்கூடாது. இல்லைன்னா நம் உழைப்பு முயற்சி அனைத்தும் வீணாகிவிடும். நம்முடைய இந்த முதலீடு வீணாகிவிட்டதே என்று நாம் மறுமையில் கைப்பிசைந்து நிற்போம். சின்னஞ்சிறு நற்செயல் நமக்கு துணை செய்யாதா என்று தவித்து நிற்கும் அந்த மறுமை நாளில் நம்முடைய வாழ்வின் முதலீடு முழுவதும் முற்றிலும் வீணாகிவிட்டிருப்பது தெரிய வரும். அல்லாஹ் அதிலிருந்து நம்ம பாதுகாத்து நம்மளுடைய செயல் நற்செயல்களுக்கு அத்தனைக்கும் அல்லாஹ் நமக்கு கூலி கொடுப்பானாக. ஆமீன்.